வணக்கம். இந்த கொஸ்டினை பாருங்க. இரு கைக்கடிகாரங்கள் ஒவ்வொன்றையும் ரூபாய் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலுக்கு ஒருவர் விற்றார். இவ்வாறு விற்றதில் பத்து சதவீத லாபமும் பத்து சதவீத நஷ்டமும் அவருக்கு ஏற்பட்டது எனில் மொத்தத்தில் அவருக்கு ஏற்பட்ட லாபம் அல்லது நஷ்டம் நஷ்ட சதவீதம் காண்கன்னு கேட்டிருக்காங்கல்ல. இந்த மாதிரி கொஸ்டின் நல்லா கவனிச்சுக்கோங்க. இதில் விற்கிறாருன்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒன்றில் பத்து சதவீதம், இன்னொன்றில் பத்து சதவீதம் நஷ்டம், ஒரு இதில் லாபம் ஒரு இதில் நஷ்டம்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே சதவீதம் வந்து ரெண்டுமே பத்து சதவீதம் கொடுத்துருக்காங்களா? அப்படி இருந்தால் நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். சரியா? அப்போ இப்படி ஒருத்தர் ஒருவர் விற்கும் போது ஒரு இதில் பத்து சதவீதம் லாபத்துக்கும் இன்னொரு பொருளில் பத்து சதவீதம் நஷ்டத்துக்கும் கொடுத்தாரு அப்படின்னா அவருக்கு கண்டிப்பாக நஷ்டம் தான் ஏற்படும். அப்போ எத்தனை சதவீதம் நஷ்டம் அப்படின்னு பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பத்து சதவீதத்தை எப்படி எழுதலாம் அப்படின்னா பத்து பை நூறுன்னு எழுதலாமா? இன்னொரு ஒரு பத்து சதவீதத்தை பத்து பை நூறுன்னு எழுதலாம். சரியா? அப்போ இன்ட்டு அப்புறம் சதவீதம் கேட்டிருக்கிறதுனால லாப சதவீதமோ அல்லது நஷ்ட சதவீதமோ, ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி கொஸ்டினுக்கு நஷ்டம் தான் வரும். அப்படிங்கிறதுனால நம்ம சதவீதம் மாற்றுறதுக்கு ஒரு நூறு போடுவோம். இதை அடித்தாலே ஆன்சர் கிடச்சிடும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நூறுக்கு நூறு அடிச்சிடலாம், இங்கே ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். அப்போ ஆன்சர் நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னா ஒரு சதவீதம் அப்படிங்கிறது ஆன்சராக கிடைக்கும்.